கீழ்ப்படிதலுக்கு நீங்க சாக்கு போக்கு சொல்லவே முடியாது. சவுல வந்து ஆண்டவர் போகும்போது தீர்க்கதரிசி சொல்லிட்டு போறாரு, எப்பா ஆண்டவர் சொல்றாரு, நான் வர்ற வரைக்கும் நீ வெயிட் பண்ணு, நான் வர்ற வரைக்கும் நீ காத்திருக்கணும்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா இந்த சவுல் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வர்றதற்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஜனங்கள் எல்லாம் சிதறி போறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுற தெரிஞ்ச உடனே அவர் பலி செலுத்த ஆரம்பிச்சிட்டார். இப்ப சாமுவேல் வர்றாரு, என்ன காரியம் பண்ணுனப்பா, நீ என்ன சொன்ன, நான் வர்ற வரைக்கும் உன்னை வெயிட் பண்ண தானே சொன்னேன், நீ ஏன் வெயிட் பண்ணல? உடனே அவர் காரணத்தை சொல்றாரு, நான் கீழ்ப்படியாம போனதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா எதிரிகள் பக்கத்துல வந்துட்டே இருக்காங்க, எங்கிட்ட இருக்கிற சேவகர்கள்ல ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா கிளம்பி போயிட்டே இருக்காங்க. இப்ப நான் மட்டும் தனியா இருக்கிறேன், அவங்களை ஜெயிச்சே ஆகணும். நீங்க வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா இவங்க எல்லாருமே சிதறி போயிட்டாங்க, நான் என்ன பண்ணுவேன்? காரணம் சரிதானே? அவன் சொன்ன காரணம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம பார்வைக்கு சரியானதா தான் இருக்கும். உண்மைதான். ஒரு ராஜாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான் கூட இருக்கிற தளபதிகள், தான் கூட இருக்கிற வேலை செய்யறவங்க. அவங்களே போயிட்டாங்கன்னா அவர் யாரை கொண்டு அவர் யுத்தம் பண்ணுவாரு? ஆனா தேவ மனுஷன் சொல்றாரு, ஜெயம் கொடுக்கிறது கர்த்தர் வேலை, ஜெயிக்க பண்றது கர்த்தர் வேலை. கீழ்ப்படுகிறதற்கு சாக்கு போக்கு சொல்றதற்கு ஆண்டவர் ஒரு நாளும் உங்களுக்கு வழி கொடுக்கவே மாட்டார்.